கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்ம தியானிக்கிற வசனம் சங்கீதம் 105:19. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. இந்த வசனம் யோசேப்பை குறித்து போடப்பட்டிருக்கிறது. எப்படி யோசேப்பு தன்னுடைய 17வது வயதுல ஒரு தரிசனத்தை கண்டானோ அந்த தரிசனம் அவனுடைய 39வது வயது நிறைவேறுது. அந்த இடைப்பட்ட காலத்துல வசனம் அவனை புடமிட்டதுன்னு சொல்லி நம்ம படிக்கிறோம். நம்ம வாழ்க்கையில் நம்ம பார்ப்போம். ஸ்கூலுக்கு போற பையனை நம்ம என்ன பண்ணுவோம், எல்கேஜி கூட்டிட்டு போகும்போது அந்த பையன் அழுவான். சில டைம்ஸ் சில பிள்ளைகள் யூகேஜி வரைக்கும் அழுவாங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்கூல் அந்த பிள்ளைகளுக்கு பிடிச்சு போய் அவங்க படிச்சு பெரிய ஆளாயிருவாங்க. அதே நம்ம வாழ்க்கையில எடுத்து பார்ப்போமே, நமக்கு கேட்டது ஒன்று கிடைக்கல, தேவனிடத்துல ஜெபம் பண்ணது ஒன்று கிடைக்கல, நம்ம என்ன பண்றோம், சோர்ந்து போறோம், அழு. அந்த ஆன்சர்ஸ் வர்றதுக்கு லேட்டாக லேட்டாக என்ன ஆகுதுன்னா நம்ம அழுதுட்டே இருப்போம். கடவுள் நம்மளுடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லிடுறோம். அதை நினைச்சு கொண்டே நம்ம கவலையிலேயே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனா பிள்ளைகள் நீங்க ஸ்கூலுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம், அவங்க என்ன பண்றாங்க, ஒரு 2 வருஷம் அழுவாங்க, 3வது வருஷம் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஜாலியாயிருவாங்க. ஆனா நம்ம கடவுள் எதுக்கு இந்த கஷ்டங்களையும் எதுக்கு இந்த கஷ்டமான பாதையில நம்ம நடத்துறான்னு சொல்லி நம்மள தெரியாம நம்ம அதை மனசுல போட்டு எனக்கு ஏன் நடக்குது, ஏன் இப்படி, நான் கேட்டது ஏன் கிடைக்கலன்னு சொல்லி தேவனையும் குற்றப்படுத்துறோம். நாமும் நம்ம ரொம்ப சோர்ந்து போயிடும். ஆனா யோசேப்பை பார்க்கிறோம் இல்லையா, 17வது வயசுல அவனுக்கு ஒரு தரிசனம் வருது, 40 வயசுல அவனுக்கு அது நிறைவேறுது. 22 வருஷம் அந்த தரிசனம் நிறைவேறதுக்காக வெயிட் பண்ணிருக்காரு. அவரோட வாழ்க்கையில பாருங்களேன், அவங்க அப்பா அம்மா கூட அவனை புரிஞ்சுக்கல. அவரோட கூட பிறந்த சகோதரர்கள் தூக்கி குழியில போட்டுறாங்க. எவ்வளவு அழுதுருப்பார் இல்லையா, என்னை விட்டுருங்க, என்னை குழியில போடாதீங்க, என்னை கொன்றாதீங்கன்னு சொல்லி அழுதுருப்பார் இல்லையா. ஆனாலும் தேவன் அவர் கூடவே இருந்திருக்கார். அவரை கொண்டு போய் அடிமையா விற்கிறாங்க. போத்திபார் வீட்டுல வேலை பார்க்கிறாரு. அங்கேயும் அவர் குற்றப்படுத்துறாங்க இல்ல. அங்க சொல்றாரு இல்லையா, தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஜெயில போய் போடுறாங்க. ஜெயில போய் போட்டோம்னாங்க நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அழகான வசனம் இருக்கு. ஆக்சுவலா ஜெயில இருக்கிறாரு. நம்ம கஷ்டங்கள் பாடுகள் மத்தியில அடுத்தவங்களுடைய கஷ்டம் பாடுகள்லாம் நம்ம என்னங்க பண்ண முடியும், நம்மளால அடுத்தவங்களுக்கு என்ன பண்ண முடியும்னு நினைப்பீங்க. வசனம் வாசிச்சு பாருங்களேன். ஆதியாகமம் 40:7. அப்பொழுது அவன் தன் எஜமானுடைய வீட்டில் தன்னோடு காவல் பண்ணப்பட்டிருந்த பார்வோனுடைய பிரதானிகளை நோக்கி, உங்கள் முகங்கள் இன்று துக்கமாய் இருக்கிறது என்ன என்று கேட்டான். நம்மளுடைய கஷ்டங்களே பெருசா இருக்கு, மற்றவங்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், மற்றவங்களுக்காக நம்ம என்ன ஜெபிக்க முடியும்னு நம்ம நினைக்கிற நேரத்துல நீங்க பாருங்க, இங்க யோசேப்பு காவல்ல இருக்கார், ஜெயில இருக்கிறாரு. அவர் அவர் கூட இன்னும் 2 பேர் ஜெயில இருக்காங்க. அவருக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி போய் கேட்கிறார். ஏன் உங்க முகம் இன்னைக்கு வாடி இருக்கிறது, என்ன பிரச்சனைன்னு சொல்லி ஒரு அன்பாய் போய் கேட்கிறார். கடவுள் பார்க்கிறார், நீ கஷ்டத்துல இருக்கிற ஓகேப்பா, ஆனா நீ மத்தவங்களுக்கு இறங்குறியா, மத்தவங்களுக்காக நீ ஜெபிக்கிறியான்னு சொல்லி பார்க்கிறார். அவர் பாருங்களேன், சொப்பனத்தை கேட்டு விடை சொல்லுவார். தேவன் நமக்கு தரிசனம் கொடுத்துருப்பாருங்க. தேவன் நமக்கு ஒரு திட்டத்தை வச்சிருப்பார். சில பேர் தரிசனத்தை வாங்கிட்டு நம்ம அது நடக்குமோ நடக்காதோன்னு சொல்லி நம்ம புலம்பிட்டு இருப்போம். சில பேருக்கு அந்த தரிசனமே கிடைச்சிருக்காது. தரிசனம் வாங்கினவங்க நம்ம பொறுமையோட வெயிட் பண்ணுவோம். அதே மாதிரி 45ல நீங்க பாத்தீங்கன்னா வசனம் 5, 7 இது ரெண்டுலையும் நீங்க பாத்தீங்கன்னா, என்னை இவ்விடத்துல வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாய் இருக்கவும் வேண்டாம். ஜீவ ரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். அதுதான் யோசேப்பு அங்க சொல்றாரு பாருங்க, கடவுள் தான் என்ன அனுப்பினாரு, நீங்க என்ன அனுப்பல. தேவனுடைய திட்டம் அவருக்கு புரிஞ்சிருச்சு. என்னை எதுக்கு இந்த கஷ்டமான பாதையில என்ன நடத்துனீங்கன்னா, யாக்கோபின் வம்சத்தை காப்பாத்துறதுக்காக என்னை முன்னமே தேவன் அனுப்பிச்சிருக்காருங்கிற அந்த ஒரு திட்டம் அவருக்கு புரிஞ்சிருச்சு. மறுபடியும் அவர் சொல்றாரு பாருங்க, 7வது வசனம், பூமியில் உங்கள் வம்சம் ஒழியாமல் இருக்க உங்களை ஆதரிக்கிறதுக்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோடு காப்பதற்காகவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். ஆதலால் நீங்கள் அல்ல, தேவனே என்னை இவ்விடத்துக்கு அனுப்பி என்னை பார்வோனுக்கு தகப்பனாகவும் அவர் குடும்பம் அனைத்திற்கும் கர்த்தனாகவும் எகிப்து தேசம் முழுவதுக்கும் அதிபதியாகவும் வைத்தார். தேவனுடைய திட்டம் அவருக்கு தெரியுது பாருங்களேன். என்னை எதுக்கு தேவன் புடமிட்டார்னா, யாக்கோபின் வம்சத்தை காப்பாத்துறதுக்காக என்னை தேவன் முன் குறித்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு திட்டம் அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அதுக்காக அவர் பொறுமையோடு காத்திருந்தார். தேவனை நோக்கி முறுமுறுக்கல. அவர் ஜெயில இருந்தா கூட அவர் கூடவே கடவுள் இருக்கிறார். நம்மளுடைய வாழ்க்கையில அப்படிதான் கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும்போதும், ஏன் இது நடக்குது நமக்கு தெரியாம இருக்கும்போதும் கடவுள்கிட்ட கேட்போம். கடவுள் நமக்கு ஒரு தரிசனத்தை கொடுப்பார் இல்ல? அந்த தரிசனத்தை நம்ம பிடித்துக் கொள்வோம். எப்படி வந்து யோசேப்பு அந்த தரிசனத்தோடு வாழ்ந்தானோ இல்லையா, அந்த தரிசனம் இருந்தனாலதான் அவர்னால வந்து வாய்ப்பு சகாய் கூட கடவுளை நோக்கி அவர் முறுமுறுக்கல. நம்மளும் வந்து அந்த தரிசனத்தை வாங்கிக்குவோம். ஒரு நேரத்துல அந்த தரிசனம் நிறைவேறும். இது எல்லாத்தையும் அளவு பண்றது வந்து கர்த்தருங்கிற ஒரு விசுவாசம் நமக்கு இருக்கணும். அந்த விசுவாசம் இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையில என்ன பாடுகள் வந்தாலும் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் இது தேவன் தான் எனக்கு கொடுக்குறாரு, அவருடைய திட்டத்திற்காக என்னை தயார்படுத்துறாங்கிற அந்த ஒரு நம்பிக்கை நமக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நமக்கு போற வாழ்க்கை எல்லாம் ஒரு ஸ்மூத்தா இருக்குங்க. கஷ்டங்கள் வந்தாலும் அது நமக்கு ஒரு பெருசாவே தெரியாது. ஏன்னா தேவன் நம்மளோட இருக்கிறார். ஸோ இன்னைக்கு நம்ம யோசிச்சு பார்ப்போம். நம்ம ஏதாவது வாய் பிசகா தேவனிடத்துல நம்ம வந்து கொஸ்டின் கேட்டிருந்தோம்னா, எனக்கு ஏன் இப்படி நடக்குது, என் வாழ்க்கையில ஏன் இப்படி நடக்குது, எனக்கு ஏன் இந்த பிரச்சனை நீங்க கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா, அது கடவுள் உங்களுக்கு உணர்த்தினார்னா நம்ம முதல்ல மன்னிப்பு கேட்போம் தேவனிடத்துல. கடவுளே, உங்க திட்டம் தெரியாம நான் கேட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, உங்க பாதையில என்னை நடத்துங்க, என்னை வந்து கைவிட்டுறாதீங்க கடவுளேன்னு சொல்லி கடவுள்கிட்ட கேட்போம். கடவுள் அவருடைய தரிசனத்தின்படி, நமக்கு கொடுத்த தரிசனத்தின்படி நம்மளை நடத்த வல்லவராக இருக்கார். கர்த்தர் தாம் இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.